ஏசாயா புத்தகத்தில் இந்த அழகான கவிதை இருக்கு.
எருசலேம் நகரம் வடக்கில் ஒரு பரந்த ராஜ்யமான பாபிலோனால் அழிக்கப்பட்டது. மேலும் அங்கு வாழ்ந்த யூத ஜனங்கள் அனைவரும் சிறைப்பிடிக்கப்பட்டாங்க. ஆனா ஒரு சிலர் மாத்திரம் நகரத்தில் இருந்தாங்க. அவங்க நமக்கு என்ன நடந்தது, நம் தேவன் நம்மை கைவிட்டு விட்டாரா என்று சிந்திக்க தொடங்குறாங்க.
ஆமா, ஏன்னா எருசலேம் அனைவருக்கும் அமைதியையும் ஆசீர்வாதத்தையும் உலகம் முழுவதும் கொண்டு வர தேவன் ஆட்சி செய்யும் நகரமாக இருந்திருக்க வேண்டுமே.
எருசலேமின் அழிவு இஸ்ரவேலின் சொந்த செயல்களால் உருவாக்கப்பட்ட காரியம் என்று ஏசாயா கூறி வந்தாரு. அவங்க தாங்களே தேவனை விட்டு விலகி கெட்டுப் போனாங்க. அதனால அவர்களுடைய நகரமும் ஆலயமும் அழிக்கப்பட்டது.
ஆமா, எல்லாவற்றையும் இழந்ததாக தெரிகிறது.
ஆனா அந்த கவிதை தொடர்கிறது. நகர சுவர்களில் ஒரு ஜாமக்காரன் இருக்கிறான். மலைகளுக்கு வெளியே ஒரு தூதுவரை நாம் பார்க்கிறோம். அவன் நகரத்தை நோக்கி ஓடி வருகிறான். ஓடிக்கொண்டே நற்செய்தி என்று சத்தமிடுகிறான். மேலும் ஏசாயா நற்செய்தி கூறுபவர்களின் பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாய் இருக்கின்றன என்று கூறுகிறார்.
அழகான பாதங்களா?
ஆமா, பாதங்கள் அழகாக இருக்கின்றன. ஏன்னா அவை அழகான செய்தியை எடுத்து செல்கின்றன.
என்ன செய்தி?
எருசலேம் அழிக்கப்பட்ட போதிலும் இஸ்ரவேலின் தேவன் இன்னும் ராஜாவாக ஆளுகை செய்கிறாரு. மேலும் தேவனே ஒரு நாள் அவருடைய சிங்காசனத்தை இந்த நகரத்தில் அமைக்கப் போகிறார். அவர் அமைதியை கொண்டு வருவார்.
ஜாமக்காரர்கள் தங்கள் தேவன் இன்னும் ஆளுகை செய்றாரு என்ற நற்செய்தியின் காரணமாக மகிழ்ச்சியுடன் பாடுறாங்க.
இப்போ புதிய ஏற்பாட்டில் நற்செய்தி என்ற இந்த சொற்றொடரை நாம் பார்க்கிறோம். இது கிரேக்க வார்த்தையான இவாங்கேலியான். மேலும் இது சில நேரங்களில் சுவிசேஷம் என்ற வார்த்தையாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது.
எனவே கிறிஸ்தவர்கள் நீங்கள் சுவிசேஷத்தை நம்புகிறீர்களா என்று கேட்கும் பொழுது செய்தியை நம்புகிறீர்களா என்று அர்த்தம் கொள்ளுகிறார்கள்.
ஆனா ஏதோ ஒரு செய்தி அல்ல. வேதாகமத்தில இந்த சொற்றொடர் எப்போதும் ஒரு புதிய ராஜா ஆட்சி செய்ய போவதை பற்றி அறிவிப்பதாகும். மேலும் புதிய ஏற்பாட்டில் இயேசுவின் போதனைகள் அனைத்தையும் சுருக்கமாக சொல்ல சுவிசேஷங்கள் இந்த சொற்றொடரை பயன்படுத்துகின்றன. தேவனுடைய ராஜ்யத்தை பற்றிய நற்செய்தியை எங்கும் சென்று அவர் அறிவித்ததாக சொல்லப்படுகிறது.
ஆகவே இயேசு தன்னை தேவன் ஆளுகை செய்கிறார் என்ற செய்தியை கொண்டு செல்லும் நற்செய்தியாளராக கண்டார்.
ஆமா, அவர் தேவனின் ராஜ்யத்தை விவரித்த விதம் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அதாவது இதை சிந்தியுங்கள், ஒரு சக்தி வாய்ந்த வெற்றிகரமான ராஜ்யம் என்பது வலுவாக இருக்க வேண்டும். அப்போதான் அதன் விருப்பத்தை திணிக்க முடியும், அதன் எதிரிகளை தோற்கடிக்க முடியும். ஆனா இயேசு கூறுகிறார், தேவனுடைய ராஜ்யத்தில் மிக பெரியவர் யார் என்றால் ஏழைகளை நேசிப்பவராக மற்றும் சேவை செய்பவராக வாழும் பலவீனமானவர்கள்தான் என்றார். உங்கள் எதிரிகளை நேசித்து அவர்களை மன்னித்து அமைதியையும் தேடி இப்படி நீங்க தீமைக்கு பதிலளிக்கும் போது தேவனின் ஆட்சியின் கீழ் வாழ்கிறீர்கள் என்று அவர் கூறினார். இது ஒரு தலைகீழான சாம்ராஜ்யம்.
இப்போ இந்த ராஜ்யம் தன்னுடன் வருவதாகவும் இயேசு கூறினார்.
ஆமா, உதாரணமாக ஒரு உயர் பதவியில் இருக்கும் ரோமானிய அதிகாரி ஒருவர் இயேசுவிடம் வந்து தனது வேலைக்காரனை குணப்படுத்தும்படி அவரிடம் கெஞ்சும் சுவாரஸ்யமான சம்பவம் இங்கு உள்ளது. அவர் இயேசுவை தனது ஆண்டவர் என்று கூட அழைக்கிறார். இயேசுவே தன் மீது அதிகாரம் கொண்டவர் என்பதை அவர் ஒப்புக்கொள்கிறார். இதுவரை யாரும் கண்டுபிடிக்காத ஒன்றை இந்த மனிதன் அங்கீகரித்ததற்காக இயேசு அவரை பாராட்டினார். அது என்னன்னா, இயேசு தேவனின் ராஜ்யத்தை அறிவிக்கிறார் என்பது மட்டுமல்லாமல் அவர் ராஜாவாகவும் இருக்கிறாரு.
எனவே கலிலேயாவை சேர்ந்த யூத மனிதன் இஸ்ரவேலின் ராஜாவைப் போல பேசுகிறான், செயல்படுகிறான் என்ற வார்த்தை வெளிவருகிறது. அவர் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களின் அடையாளமாக 12 சீடர்களை நியமிக்கிறாரு. அவர் மக்களை குணப்படுத்தி அவர்களின் பாவங்களையும் மன்னிக்கிறாரு.
இவை அனைத்தும் இஸ்ரவேலின் தலைவர்களை அச்சுறுத்தியது. அவர்கள் இறுதியாக அவரை கொலை செய்ய முடிவு செய்றாங்க. இயேசுவும் அவர்களை அனுமதிச்சாரு.
ஆமா, நீங்க ராஜாவாக வேண்டும் என்று முயற்சிக்கிறீர்கள் என்றால் இப்படி ஒரு வினோதமான காரியத்தை செய்ய மாட்டீர்கள்.
அது சரி. ஆனா இயேசுவை பொறுத்தவரை இப்படித்தான் நடக்க வேண்டும். மனித குலம் தேவனுக்கு எதிராக கலகம் செய்து நம்ம முழு உலகத்தில் சோகத்தையும் பேரழிவையும் விளைவித்தது. இயேசு தம்முடைய மக்களாகிய இஸ்ரவேலின் பாவத்தையும் அழிவையும் முழு மனித நிலையின் ஒரு சிறிய பகுதியாக பார்த்தாரு. அப்படின்னா தேவன் எப்படி இப்படிப்பட்ட உலகத்தின் மீது அவருடைய ஆளுகையை கொண்டு வர போறாரு? அது நம்முடைய அன்பின் தியாகமான செயல்களினால் எதிரிகளை நேசிப்பதன் மூலம் நடக்கும் என்று இயேசு நம்பினாரு. அதனாலதான் சுவிசேஷங்களில இயேசு சிலுவையில் அறையப்படுவது யூதர்களின் ராஜாவாக அவர் அரியணை ஏறியதாக சித்தரிக்கப்பட்டுள்ளது.
ஆமா, அவர் ஒரு கிரீடத்தை பெறுகிறார், அவர் ஒரு மேலங்கியையும் பெறுகிறார்.
அவர் சிங்காசனத்தின் மீது அல்ல, மாறாக சிலுவையின் மீது உயர்த்தப்படுகிறார்.
நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் எவ்வளவு அழகாக இருக்கின்றன.
இப்போ நற்செய்தி என்னன்னா, இயேசு மரணத்தை தோற்கடித்து அவர் ராஜாவாக ஆட்சி செய்றாரு. அவர் நம்முடைய பாவத்தையும் அக்கிரமத்தையும் அவரே ஏற்றுக்கொண்டு அதை தம்முடைய ஜீவனை கொண்டும் அன்பினாலும் வென்றாரு.
பின்னர் இயேசு தம்மை பின்பற்றுகிறவர்கள் வெளியே புறப்பட்டு சென்று தலைகீழான ராஜ்யத்தின் இந்த நற்செய்தியை அறிவிக்கும்படி அவர்களை அனுப்புறாரு.
மேலும் மரணத்தை தம் அன்பினால் தோற்கடித்த ராஜாவான அவரிடம் விசுவாசத்தை வைக்க அனைவரையும் அழைக்கும்படி அனுப்புறாரு.